ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டு நூற்றி ஐம்பது வருடங்கள் ஒட்டி நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நாடு முழுவதும் இந்த வந்தே மாதரம் பாடலுக்கான கொண்டாட்டங்களை மக்கள் கொண்டாட வேண்டும் அதை செயல்படுத்த வேண்டும் குறிப்பாக நம்முடைய இளம் தலைமுறைக்கு நம்முடைய சுதந்திர போராட்ட வரலாற்றை பற்றி சொல்வதற்கு இந்த பாடலினுடைய நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவை நாம் பயன்படுத்தலாம் என சொல்லி அவரே முன்னின்று இந்த கொண்டாட்ட இயக்கத்தை தொடங்கி வைத்து எங்கெங்கெல்லாம் சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய முக்கியமான நினைவிடங்கள் இருக்கிறதோ சுதந்திர போராட்டம் தொடர்புடைய இடங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் நாம் அனைவரும் சேர்ந்து மாணவ மாணவிகளோடு இந்த பாடலை முழுமையான பாடலை இசைக்க வேண்டும் என வேண்டுகோள் வைத்திருந்தார் இது ஏதோ கட்சி நிகழ்ச்சி அல்ல வந்தே மாதரம் பாடல் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு சொந்தமான பாடல் அல்ல நியாயமாக பார்த்தால் விடுதலை போராட்ட இயக்கத்தில் பங்கு பெற்ற முக்கியமான அரசியல் கட்சிகள் எல்லாம் இதை முன்னெடுத்திருக்க வேண்டும் ஆனால் துரதிருஷ்டவசமாக வந்தே மாதரம் என்கின்ற சொல் குறிப்பாக தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் சுதந்திர போராட்டத்தில் அதிகமான பங்களிப்பை வழங்கியது நம்முடைய தமிழகம் ஆனால் இந்த வந்தே மாதரம் பாடலுடைய நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவை மாநில அரசு கொண்டாட மறந்துவிட்டது தமிழகம் எப்போதும் தேசபக்தியிலே முன்னிற்கின்ற மாநிலம் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய நினைவிடத்திற்கு முன்பாக சுதந்திர போராட்ட இயக்கங்களுடைய முக்கியமான இடங்கள் முன்பாக பாரதிய ஜனதா கட்சியும் மற்ற தேசபக்தி இயக்கங்களும் எல்லாரும் முழுமையாக வந்தே மாதரம் பாடலை இசைக்கின்ற நிகழ்வினை நடத்தி கொண்டிருக்கிறோம் இங்கு கோவையிலே கூட மத்திய சிறைச்சாலையிலே நம்முடைய பாபு சிதம்பரனார் அவர்கள் தன்னுடைய கடுமையான தண்டனையை செக்கெழுத்து இங்கு அவர் வந்து அந்த காலத்தை வந்து சிறை தண்டனையை வந்து அனுபவித்தார் அப்படிப்பட்ட அந்த இடத்தில் நின்று வந்தே மாதரம் எந்த விதமான கட்சி சார்பும் இல்லாமல் ஒரு மக்கள் பிரதிநிதியாக மாணவிகளோடு சேர்ந்து நான் பாட வேண்டும் என அனுமதி கேட்டதற்கு மூன்று நாட்கள் அந்த அனுமதி கடிதத்தில் எந்த முடிவும் எடுக்காமல் வைத்துவிட்டு நேற்று இரவு பத்து நேற்று இரவு ஒரு மணி அந்த இடத்தில் அனுமதி மறுக்கப்பட்டது என்று எங்களுக்கு கடிதம் கொடுக்கிறார்கள் மாணவ என்ன காரணம் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசன் செக்யூரிட்டி ரீசன் அப்படிங்கிறாங்க நூற்றி ஐம்பது மாணவ மாணவிகள் வந்தே மாதரம் பாடலை பாடுறதுல என்ன பாதுகாப்பு பிரச்சனை இருக்க முடியும் நிர்வாக காரணம் என்ன இருக்க முடியும் வேண்டுமென்றே திராவிட முன்னேற்றக் கழக அரசு தேசபக்தியை வளர்க்கின்ற செயல்களை யார் செய்தாலும் அவர்கள் மீது தடை விதிக்கிறது மறைமுகமாக அழுத்தம் கொடுக்கிறது இப்போ இப்போது கூட இங்கு வாபு சிதம்பரனார் அவர்கள் சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு அவர்களோட இடத்துல மாணவ மாணவிகளோடு சேர்ந்து பாடணும்னு கேட்டப்போ மாணவ மாணவிகளை கொண்டு வரக்க அனுமதி இல்லை அப்படின்னு ஜனநாயகத்திற்கு விரோதமாக ஒரு ஆர்டர் போடுறாங்க ஆனாலும் கூட தேச பக்த சகோதர சகோதரிகள் எங்கள் அத்தனை பேரும் தேசிய கொடியை எடுத்துக்கொண்டு முழுமையாக வந்தை மாதரம் பாடலை நாங்கள் இசைத்திருக்கிறோம் திரு ஸ்டாலின் அவர்களே நீங்கள் என்ன முட்டுக்கட்டை போட்டாலும் தமிழகம் எப்போதும் தேசியத்தின் பக்கம்தான் நிற்க போகிறது இங்கு இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் தேச பக்தர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள் இதை உங்களுடைய உத்தரவின் காரணமாக மாற்ற முடியாது என்று தெரிவித்துக் கொள்கிறோம் இப்போது ஒரு இடத்துல வந்தை மாதிரம் பாடலை பாடுறதுக்கு எங்களுக்கு அனுமதி மறுத்தீங்க எங்களுடைய கட்சியினுடைய மாவட்ட தலைவர் நூற்றுக்கணக்கான இடங்களில் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு அவர் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார் தெருக்கள் தோறும் வந்தை மாதிரம் பாடுவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்வோம் உங்களுடைய இந்த அடக்குமுறைக்கு ஒருபோதும் நாங்கள் அஞ்சிவிட மாட்டோம் ஏனென்றால் பிரிட்டிஷ்காரர்களையே இந்த நாட்டிலிருந்து வெளியேற்றுவதற்கான ஒரே இருந்தது என்பதுதான் இந்த வந்தே மாதரத்தின் வாயிலாக நீங்கள் அதற்கு தடை செய்ய நினைத்தால் இந்த ஒற்றை வார்த்தையே உங்களை வீட்டுக்கு அனுப்புவதற்கு தேச பக்தர்கள் முடிவு செய்வார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம் எஸ்ஐஆர் தொடர்பாக இதற்கு முன்பாகவே திராவிட முன்னேற்ற கழகமும் அவங்களோட கூட்டணி கட்சிகளும் ஒரு பெரிய டிராமாவை பண்ணிட்டு இருக்காங்க திராவிட முன்னேற்றக் கழக அரசுக்கு அவர்களுடைய திறமையின்மையை மறைப்பதற்கு அவர்களுடைய ஊழலை மறைப்பதற்கு ஏதாவது ஒன்று சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மேலே அவங்க திசை திருப்பணும் எஸ்ஐஆர் என்பது ஏதோ புதிதாக இந்த நாட்டில் செய்யப்படுவது அல்ல இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்திலே தமிழகத்தில் கூட எஸ்ஐஆர் நடத்தப்பட்டது அப்பெல்லாம் அதை பற்றி எதுவுமே வாய திறக்கலையே திமுக இப்போ மட்டும் என்ன கவலை வந்திருக்கு இப்போது மக்கள் கடுமையான அதிருப்தியில் இருக்கிறார்கள் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைத்தால் மத்திய அரசை திட்டுவதன் வாயிலாக தங்களுடைய அரசியல் வாழ்க்கையை சரிந்து கொண்டிருக்கின்ற அரசியல் வாழ்க்கையை நிமிர்த்து விடலாம் என திரு ஸ்டாலின் அவர்கள் கனவு காண்கிறார் எஸ்ஐஆர் என்பது பிஜேபி செய்வது அல்ல அரசியலமைப்பு சட்டத்திலே தங்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அதிகாரத்தின் வாயிலாக தேர்தல் ஆணையம் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறது இன்னொன்று கூட சொல்கிறாங்க பீகாரில் லட்சக்கணக்கான நபரை வேனு எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க நான் கேட்குறேன் நானே பீகாருக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு கடந்த வாரம் அங்கே தான் இருந்தேன் முதல் கட்ட தேர்தல் நடந்து முடிந்து விட்டது ஒரு பூத்தில் கூட தேர்தல் ஆணையம் எங்களை சட்டவிரோதமாக எங்கள் வாக்குரிமையை பறித்து விட்டது என்று ஒரு புகார் வரவில்லை அப்போ என்ன அர்த்தம் பீகாரில் ஒழுங்கா வாக்காளர் பட்டியல் தயாராகிருக்குன்னு அர்த்தம் இதை தயவு செய்து உங்களுடைய பீகார் அரசியல் கட்சி நண்பர்களோடு கேட்டு அறிந்துவிட்டு அதற்கு பின்பாக உங்கள் பொய் பிரச்சாரத்தை செய்யுங்கள் முதல்வர் அவர்களே என்று கேட்டுக்கொள்கிறோம் தமிழகத்தில் நடக்கக்கூடிய எஸ்ஐஆரில் பல்வேறு முறைகேடுகள் ஏனென்றால் தேர்தல் ஆணையம் மாநில அரசின் அதிகாரிகளைத்தான் நம்பி இருக்க வேண்டும் மாநில அரசு அதிகாரிகள் வாயிலாகத்தான் இந்த எஸ்ஐஆரை செய்ய முடியும் ஆனால் இங்கே என்ன நடக்குது நாங்கள் ஒரு பக்கம் எதிராக ட்ராமா பண்ணுறது ஆனால் பண்ணக்கூடிய பூத் லெவல் ஆஃபீஸர் எல்லாத்தையும் திமுக கட்சிக்காரர்களை வச்சு மிரட்டுறது இல்லைனா அவங்க கிட்ட இருக்கிற ஃபார்மை வாங்கி இவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்றது இதுதான் இன்றைக்கி நடந்துட்டு இருக்கு எங்கள் எல்லா அரசியல் கட்சி அதாவது பூத் ஏஜென்ட்டும் அவங்களோட போகலாம் அங்கே போய் பல்வேறு இடங்களில் வந்து எங்களோட கட்சி நிர்வாகிகள் புகார் கொடுத்துருக்காங்க இது தொடர்ச்சியாக இருக்கும் என்றால் நிச்சயமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தேர்தல் ஆணையத்தை எங்கள் கட்சி மனுவாக அவர்களுக்கு கொடுக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு ஒருபுறம் நம்முடைய வாக்காளர் பட்டியல் என்பது தூய்மையாக இருக்க வேண்டும் நேர்மையாக இருக்க வேண்டும் என்றுதான் தேர்தல் ஆணையம் இந்த முயற்சியை மேற்கொண்டு வருகிறது நம்முடைய வாக்காளர்கள் ஒருவர் கூட விடுபடக்கூடாது என்பதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய நோக்கம் எஸ்ஐஆரிலே திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு குளறுபடிகள் செய்தாலும் கூட நாங்கள் அத்தனை குடிமக்களுக்கும் வைக்கின்ற வேண்டுகோள் என்பது உங்கள் இடத்திற்கு பிஎல்ஓ என்று சொல்லப்படுகின்ற பூத் லெவல் அதிகாரி வருகிறாரா உங்களுக்கு படிவம் கொடுக்கிறாரா உங்களுடைய படிவம் சரியாக ஏற்றப்படுகிறதா என்பதை நாம் ஒவ்வொருவரும் கண்காணிக்க வேண்டும் நாம் விழிப்புடன் இருந்து நம்முடைய வாக்குரிமையை காப்பாற்ற வேண்டும் அதற்கு தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியை ஆன்லைன் வாயிலாக கூட நாட முடியும் இதையும் நாம் புரிந்து கொண்டு எஸ்ஐஆர் முயற்சியிலே அத்தனை பேரும் ஒத்துழைப்பு கொடுத்து

தொடர்ந்து கூட்டணியில் இருக்காங்க அவங்க அவ ஆனால் அவங்க கூட நாங்கள் வந்து பாஜக எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தலை அவங்க கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஆனால் செங்கோட்டையின் பிரஸ் மீட்டில் என்னை பாஜகவினர் அழைத்தார்கள் இணைந்து செயல்படுவதற்காக அறிவுறுத்தினார்கள் அப்படின்னு பேசியிருக்காங்க இல்லை கரெக்ட் அவர் சொல்லியிருக்காருன்னு சொன்னால் அவர் அதில் வந்து யார் அவரை அழைத்தார்கள் கட்சியில் அதிகாரப்பூர்வமாக யாராவது தொடர்பு கொண்டாங்களா அப்படிங்கிற விஷயத்தை அவர் தான் வெளிப்படையாக சொல்லணும் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து அதிமுகவோட கட்சி விவகாரங்களில் தலையிடுறதுக்கு எந்த விதமான எண்ணமும் கிடையாது எங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய டைரக்ஷனும் டெல்லியிலேருந்து அதுதான் அது அவங்களோட கட்சி அவங்க நம்மளோட கூட்டணியில் இருக்காங்க கூட்டணி அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம பலமாக எடுத்துகிட்டு போகணுங்கிறதா எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தகவல் கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் நேரில் சந்தித்ததுக்கு அப்புறம் இப்போ அவருடைய ஜனநாயகன் பட சம்பந்தமான பாடல்கள் நிகழ்ச்சிகள்லாம் வெளியேற ஆரம்பிச்சிருச்சு அவருடைய செயல்பாடு எப்படி பார்க்குறீங்க அரசியலில் ஒரு கவனம் செலுத்துறது அதெல்லாம் சினிமாவில் கவனம் செலுத்துறாரு அந்த பாடல் சினிமா தேர்தல் பிரச்சார வரிகள் நிறைந்ததாக தான் இருக்குது ஒன்னா சேரு நம்பிக்கையுடன் சேரு அப்படிங்கிறது மைய அரசியல் இஸ்லாத்தில் அதை பேசியிருக்காரு எல்லா மதங்களையும் இணைக்கிற மாதிரியான எல்லா மொழி பேசுபவர்களையும் இணைக்கிற மாதிரியான வரிகள் லேதையா ஆமா பையா அந்த மாதிரியான வரிகளும் சேர்ந்து ஒட்டுமொத்தமான ஒரு பிரச்சார பாடல் மாதிரி இருக்கு தேர்தல் நெருங்கக்கூடிய ஆமா பையாவா இந்தியில வந்துடுச்சா பையா இருக்கு லேதையா இருக்கு ஸ்நேகம் இருக்கு எல்லாம் சினிமா பாடல வந்து அரசியல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துறது தமிழ்நாட்டுக்கு ஒண்ணு புதுசு இங்கே வந்து இருக்கக்கூடிய அரசியலும் சினிமாவும் வந்து நெடுங்காலம் வந்து ஒன்றாக பயணித்திருக்கக்கூடிய சூழலில் ஒரு சினிமா நடிகர் அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்க போது எப்படியாவது அதில் வந்து தன்னோட அரசியல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தணும் தான் எல்லாேருமே நினைப்பாங்க அதனால் இது ஒன்றும் புதுசாக ஆச்சரியமான விஷயமா பார்க்கல ஆனால் எனக்கு என்னென்னா திரு விஜய் அவர்கள் திமுகவை வீழ்த்த போகிறேன்னு பேசுகிறவரு திமுகவை எப்படி அவர் தனியாக வீழ்த்த முடியும் எதுக்கு என்ன அவருக்கு ஒரு பலம் இருக்கிறது இல்லை வந்து எது திட்டம் இருக்கிறது அப்படிங்கிறது தெரியல ஏனென்றால் திமுக மாற்றப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஆனால் அதில் ஒரு ஒன்றா சேரு ஒன்றா சேருங்கிறாரு எல்லா பாஷையும் வேற சொல்கிறாருன்னு சொல்கிறீங்க அவர் ஒன்றா யார் கூட சேர போகிறாரு நன்றிங்க சாயந்திர நாள் சாயந்திர நாலரை மணிக்கு அங்கன்வாடி பூஜை வந்து இன்னைக்கு வந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து அங்கன்வாடி பூஜை பூமி பூஜை போடுறோம் அங்கே வாங்க உங்களுக்கு மற்ற அரசியல் கேள்வி இருந்தால் பதில் சாயந்தரம் நாலரை மணிக்கு நீங்கள் புளியகுளம் மாநகராட்சி பள்ளிக்கு வாருங்கள் நன்றி நன்றி